Steroids நிறைய இடத்துல டாக்டர் யூஸ் பண்ணுறாங்க, நோயாளி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. INHALER நீங்கள் சொன்ன மாதிரி ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரக். அதில் ஸ்டீராய்டு இருக்குது. யங்கர் ஏஜில் வந்து ஆக்னி, அது முகப்பரு வரும். ஸோ ஸ்டீராய்டு மாத்திரை வந்து இதை வந்து நம்ம அப்யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதனால் இது என்னென்னா, முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் வந்த கேள்வி என்னென்னா, சுமதிங்கிறவங்க சேலத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ். சார், எனக்கு வயசு ஐம்பதாவது, நான் வந்து உடம்பு கொஞ்சம் பருமனாக இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் மைல்டு ஆஸ்மா உண்டு, அது மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா பெட்டராக இருக்குது, அப்பப்போ INHALER யூஸ் பண்ணுறேன், அதுக்கு நல்ல ரிலீஃப் வருது. ஆனால் நான் என்ன நிறைய வாட்டி கேள்விப்பட்டதில் இந்த INHALER கூட steroids இருக்குது, அந்த ஸ்டீராய்டுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் நிறையா வரும், அதனால் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. ஸோ steroids யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், ஒரு பக்க விளைவுகள் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா நான் தகுந்த மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். உங்கள் பதில் என்ன அவரோடு எதிர்பார்க்கிறேன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ப்ராக்டிக்கலான கொஷின்ஸ். ஏன்னா steroids நிறைய இடத்துல டாக்டர் யூஸ் பண்ணுறாங்க, நோயாளி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு கான்செப்ட்டு. ஸ்டீராய்ட்ஸுங்கிறது ஒரு ஹார்மோன். இப்படி அந்த ரெண்டு கிட்னிக்கு மேலே அட்ரினல் ஒரு சின்ன கிளாண்ட் இருக்குது. அந்த சின்ன கிளாண்ட்லேருந்து ஹார்மோன் சார்பிட்டால் ஸ்டீராய்டுன்னு ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. அந்த steroids ஹார்மோன் தான் கார்டிசால்னு சொல்லுது அந்த ஹார்மோன் பேர். அது வந்து ஒரு பவர்ஃபுல் ட்ரக், ஒரு எனி எமர்ஜென்சி அதை ட்ரக் ஆஃப் சாய்ஸ். அது ஒரு உயிர்காக்கும் மருந்துன்னு சொல்லலாம். அதை வந்து சாதாரணமாக நம்ம என்ன நம்ம கொடுப்போம்னா, அலர்ஜி, ஒரு பூச்சி கடிக்கப்பட்டு உடனே ஒரு உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு உடனே சரியாயிடும். அது மாதிரி ஒரு லைஃப் சேவிங் ட்ரக் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது நிறைய பேர்த்துக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் வந்து சில பேர்த்துக்கு முட்டு வலி இருக்கும், முக்கியமாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம்னு சொல்லுவோம், அதுக்கு எதிர் யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் கண் ப்ராப்ளம், நிறைய இண்டிகேஷன் இருக்குது. இதை வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக கொடுக்குறாங்க. ஒன்று லோக்கலாக கொடுக்குறது, லோக்கலாக லோக்கல் இன்ஜெக்ஷனை வந்து காலில் போட்டால் அது கால் வலி குறைஞ்சிரும். லோக்கலாக ஐ ட்ராப்ஸ் கொடுக்கலாம், லோக்கலாக வந்து இயர் ட்ராப்ஸ் கொடுக்கலாம். இது மாதிரி லோக்கலாக கொடுக்குறது இருக்குது. ஸ்கின்னில் வந்து க்ரீமாக கொடுக்கலாம். INHALER நீங்கள் சொன்ன மாதிரி ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரக். இது பஃப் போட்ட உடனே வீசிங் குறைஞ்சிரும். என்ன முக்கியமான பாயிண்ட் சொல்ல விரும்புனா, அதில் ஸ்டீராய்டு இருக்குது, ஆனால் வந்து மிக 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 குறைவு. அது எவ்வளோ வாட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி யூஸ் பண்ணால் கூட ஒரு சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா ப்ளட்டில் போய் வந்தோடனே வெளியே வந்துடுது. It not fully absorbed in the system. அதனால் ஸ்டீராய்டு தொடர்ந்து சாப்பிட்லாம், அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. அப்பப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் ஸ்டீராய்டு சைடு எஃபெக்ட்னா இந்த த்ரோட்டில் கொஞ்சம் மைல்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வரும், அப்புறம் டாக்டர் கலந்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக கேட்ட என்ன பதிலுக்கு பதில் சொன்னால், ஸ்டீராய்டு தொடர்ந்து சாப்பிட்றவங்க என்ன ஆகுதுன்னா பிபி கொஞ்சம் ரைஸ் ஆகும்.
சுகர் கொஞ்சம் ரைஸ் ஆகும். பிறகு ப்ரீ டயபெட்டிஸ் டயபெட்டிஸ் வர்றதுக்கு முந்தைய ஸ்டேஜ் உடல் பருமனாயிரும், ஒபிசிட்டி ஆயிரும், காலில் வீக்கம் வரும், ரெண்டு கால்லையும் வீக்கம் வர ஆரம்பிக்குது. லேடிஸ் வந்து ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். இப்போ உங்கள் ஏஜுக்கு வந்து இந்த ஸ்டீராய்டு உங்களுக்கு இன்ஹேலரில் வராது. பட் தொடர்ந்து உங்கள் ஏஜில் அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் சாப்பிட்டா அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். இன்னொரு முக்கியமான சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, ஆஸ்டியோபொரோசிஸ், எலும்பெல்லாம் பலவீனமாயிரும். தொடர்ந்து ஸ்டீராய்டு சாப்பிட்டவங்களுக்கு உடம்பு உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் பலவீனமாகி சிவியர் பெயின் வந்துடும். யங்கர் ஏஜில் வந்து ஆக்னி, அது முகப்பரு வரும், எக்ஸசிவ் ஹேர் க்ரோத்து கூட வரும், ஃபேஷியலில் கூட ஹேர் க்ரோத் வரலாம் இருக்கலாம். ஒரு ஸ்கின்னு வந்து ரொம்ப தின்னாயிரும், கொஞ்சம் அடிபட்டால் கூட அந்த ப்ரூஸ் ஏற்படும், ஏன்னா கண்ணி போயிடும், காலில் வீக்கம் வரும். அடுத்து வந்து பசி வந்துடும். ஸ்டீராய்டு நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய பசி சாப்பிடுவாங்க. தூக்கமின்மை, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதனால் இது என்னென்னா, இது வந்து லைஃப் சேவிங் ட்ரக். டாக்டர் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார், டாக்டர் சொன்ன சாப்பிட்ணும். நாமளாக தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நாளடைவில் எந்த உங்களுக்கு ஒரு லைஃப் சேவிங் சுச்சுவேஷன் வந்ததோ அப்போ ஸ்டீராய்டு கொடுத்து ஆக்ட் பண்ணாது. ஏன்னா மோரடி ட்ரக் அப்யூஸ் பண்ணி பழகிட்டீங்க. ட்ரக் ஸ்டீராய்டு தயவுசெய்து செல்ஃப் மெடிக்கேட் பண்ணிடாதீங்க. டாக்டர் சொன்னால் மட்டும் கொடுங்க. இப்போ நீங்களுக்கு சொன்னது, நீங்கள் சுமதி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து இன்ஹேலரில் வந்து steroids வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, அது சைடு எஃபெக்ட்ஸே வராது. ஸோ ஸ்டீராய்டு மாத்திரை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரக் தான். It is life saving drug தான். இதை வந்து நம்ம அப்யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியமான சொல்கிற மெசேஜ். நீங்கள் எடுத்துக்கிற steroids வந்து ரொம்ப ரொம்ப மினிமம் தான். இன்ஹேலரில் ஸ்டீராய்டு ரொம்ப மினிமம். அதை பற்றி கவலையப்படாதீங்க. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்து டாக்டர் போய் கலந்து பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.